வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு ஜான் டெம்பிள்டனை பற்றி பேசுறதுக்கு ரெண்டாவது நாள். ஜான் டெம்பிள்டனோட கதையை நீங்கள் படிச்சீங்கன்னா வாழ்க்கையை ஒருத்தன் வாழணுங்கிறதுக்கு ஒரு பெரிய கதை அது. அவங்க அப்பா வந்து எல்லா பணத்தையும் அந்த கிரேட் டிப்ரெஷன் போது விட்டுருவார். அவர் சீட்டாடி தான் காலேஜ் ஃபீஸே கட்டினார். மூணு இடத்துல அவர் பேங்க்கில் பணம் போட்டிருந்தார். அந்த மூணு பேங்க் இழுத்து மூடிடுச்சு அந்த சமயத்தில். அங்கெல்லாம் மீறி வந்து ஒரு பெரிய இன்வெஸ்டர் ஆனவர் ஜான் டெம்பிள்டன். ஒரு சின்ன வயசில் லண்டனில் டிகிரி முடித்தோன்னா, லா டிகிரி முடித்தோன்னே உலகம் ஃபுல்லாக சுற்றிட்டு வந்தார். உலகம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு வேர்ல்டு வார் டூ முடிஞ்சோடனே. அதனால தான் அவரால் குளோபல் இன்வெஸ்டிங் பண்ண முடிஞ்சுது. அவரை மாதிரி நான் சுற்றினது கிடையாது. அவரோட ரொம்ப கம்ஃபர்டபுளாக சுற்றினேன். எங்கள் அப்பா நான் பதினெட்டு வயசு முடிஞ்ச உடனே என்னை யூரோப்புக்கும் அமெரிக்காவுக்கும் என்னை சுற்ற அமிச்சார். அது மாதிரி அவர் பாவம் அவர் செலவில் பார்த்தாரு, நான் எங்கள் அப்பா செலவில் பார்த்தேன். அதை உண்மையை ஒத்துக்கணும். ஒரு ரெண்டு மாதம் ஃபுல்லாக யூரோப்பையும் அமெரிக்கா வேடிக்கை பார்த்து உலகம்தான் என்னன்னு பார்த்தேன். என்ன ஒரே ஒரு அட்வான்டேஜ், அப்போ இந்தியாவிலேருந்து பணத்தை எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால் கையில் வெறும் ஒரு முந்நூறு நானூறு டாலர் தான் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, எங்கள் அப்பா என்ன நினச்சாரு, சவுதியிலேருந்து நேராக யூரோப்புக்கு பணம் அனுப்பிச்சிடலான்னு நினச்சார். அப்போல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்படி ஃபோனு இன்டர்நெட்லாம் கிடையாது. அதனால் எங்கள் அப்பாவுக்கு என்னோட கான்டாக்டே பண்ண முடியல. ஏதோ ஒரு பதினேழு வயசு பையனை ஏற்றி அனுப்பிச்சிட்டார் தைரியமாக. அதுக்கப்புறம் அங்கேருந்து அவரால் என்கிட்ட பேசவே முடியல. எங்கே போனாலும் நான் போனப்புறம் அவர் பிடிப்பார் என்ன. அந்த ஹோட்டல் சொல்லுவாங்க அவர் இப்போ தான் கிளம்பி போயிட்டாருன்னு. இது எனக்கு தெரியவே தெரியாது. ஸோ ஒரு இருபத்தஞ்சு நாள் யூரோப் முடிஞ்சு அங்கேருந்து அமெரிக்கா இறங்கி, அமெரிக்கா ஃபுல்லாக இறங்கி சுற்றி முடிச்சு, அப்புறம் என் கசின் அமெரிக்காவில் இறங்கினோடனே, என் கசின்ஸ்லாம் அமெரிக்காவில் இருந்தாங்க. அவங்க கூப்பிட்டு என்னை கேட்டாங்க, உன்னை தேடிட்டு இருக்காருங்க, நீ எப்படிடா மேனேஜ் பண்ணிட்டு இருக்கன்னு. அதை எங்கள் அப்பா தான் மேனேஜ் பண்ணார். முன்னாடியே ஹோட்டல் ரூம் தான் புக் பண்ணிட்டார். ஹோட்டல் ரூம்லேயே கார்த்தால பிரேக்ஃபாஸ்ட் போட்டுருவாங்க. அப்புறம் மீதி மேனேஜ் பண்ணுறதுலாம் ஈஸி. டிக்கெட்டுக்கெல்லாம் முன்னாடியே காசு, இந்த டிஸ்னி லேண்டு அந்தந்த ஊரில் பார்க்கறதுக்கெல்லாம் முன்னாடியே டிக்கெட் காசு போட்டார். என்ன எமர்ஜென்சி சாமான் வாங்க முடியாது, ரெண்டு வேளை சாப்பாடை மட்டும் அரேஞ்ச் பண்ணோம். அதை எப்படியோ அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ அது எனக்கு ஒரு பெரிய பாடம் லைஃப்பில். அது உலகம் ஃபுல்லாக சுற்றி பார்த்தது எனக்கு ஒரு அனுபவம். அதனால இதை என்னால் ரிலேட் பண்ண முடியும். ஆனால் அவரை மாதிரி என்னை கட்ட விட்டு பாடி பார்க்க விட்டுருந்தாருன்னா இன்னும் நிறைய பாடம் கற்றுட்டு இருந்திருப்பேன். பட்டு இது ஒரு பண்ண வேண்டிய வேலை. ஆனால் எனக்கு ஒரு பையன் இருந்து தைரியமாக பதினேழு வயசில் அவனை வெளிநாட்டுக்கு இது மாதிரி அனுப்பிச்சிருப்பேனான்னு கேட்டால் நிச்சயமாக அனுப்பிச்சிருக்க மாட்டேன். எனக்கு அவ்வளோ தைரியம் கிடையாது. என்ன ஆகிடுமோ, அவனை எவனையா தூக்கின்னு போடுவாங்களோ அப்படின்னு. எங்கள் அப்பா என்ன தைரியத்தில் அமிச்சாருன்னு தெரில, அமிச்சாரு, நல்லா கெயின் இருந்தது. அவர் ஹோம்ஒர்க்கை அவர் கரெக்டாக பண்ணியிருந்தார். அதனால் வாழ்க்கையில் நீங்கள் எதை பண்ணுறதா இருந்தாலும் இது மாதிரியான அட்வென்ச்சர்லாம் பண்ணிங்கன்னா இது உங்களுக்கு ஒரு பெரிய பாடமாக இருக்கும். நீங்கள் உடனே அமெரிக்கா, இங்கே இங்கிலாந்து, யூரோப்லாம் போவானா, அது எங்கள் அப்பா துட்டு இருந்தது அமிச்சார். பட்டு இதுவும் எங்கள் அப்பா என்ன பண்ண வச்சார். செகண்ட் கிளாஸ் வண்டியில் இந்தியாவில் சுற்ற விட்டார். ஸோ ஊரெல்லாம் சுற்றி பார்த்துருக்குறான் ஒரு பீரியட் ஆஃப் டைம். ஆனால் இது ஒரே நாளில் ஐம்பது கிலோமீட்டர்லாம் அனுப்பலை. ஒரு வாட்டி டெல்லி அமிச்சார், ஒரு வாட்டி பாம்பே அமிச்சார், ஒரு வாட்டி மகாராஷ்டிரா அமிச்சார், அது மாதிரி அமிச்சார். ஸோ நீங்கள் பன்னெண்டாம் கிளாஸ் படித்தவங்க பையன் ஒரு செகண்ட் கிளாஸ் வண்டியில் ஸ்லீப்பரில் ஏறி ஊர் ஊராக பார்த்து அங்கங்கே இறங்கி, இப்போ தான் உங்கள்கிட்ட செல்ஃபோன் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஃபுல்லாக இங்கே ஒரு வாட்டி கல்கட்டா, ஒரு வாட்டி பாம்பே, ஒரு வாட்டி டெல்லி போகிற ஊரெல்லாம் இறங்கி நின்று பார்த்து பார்த்துட்டு போனான்னு வைங்க. ஒரு வாட்டி இங்கேருந்து பெங்களூர் போய், பெங்களூர்லேருந்து பூனா போய், பூனாலேருந்து பாம்பே, பஸ்லேயே போகலாம். இப்போலாம் ரோடெல்லாம் நல்லாயிருக்கு. அங்கெல்லாம் இறங்கி எந்த ஒரு இடத்துல ஊர் வெஸ்டர்ன் காட்ஸை பார்த்தாலே பல விஷயங்கள் கற்றுப்பாங்க. இது வந்து ட்ராவலிங்கில் நிறைய விஷயம் நம்ம கற்றுக்க முடியும். இது என்னோட பிலீஃப். அப்போ ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம பார்க்கறச்சே ஹிஸ்ட்ரி கற்றுப்போம். இல்லாட்டா நம்ம டெக்ஸ்ட் புக்கில் மக்கடிக்கிறது தானே ஹிஸ்ட்ரி. இது மாதிரி பல விஷயங்களை, வாழ்க்கையின் பாடங்களை இதுலேருந்து கற்றுக்க முடியும்னு என்னோட நம்பிக்கை. அடுத்தது இன்னொரு பெரிய விஷயம், வாழ்க்கையில் இன்வெஸ்ட்மெண்ட்டும் இப்படி தான் செய்யணும். முன்னாடி நம்ம வந்து பணத்தை போட்டுட்டு ஐயோ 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 ஐயோன்னு அடிச்சுக்கூடாது. அதுக்கப்புறம் என்னென்னா, ஃபஸ்ட்டு ஃபோர்மோஸ்ட்டு இப்போ ஒரு ப்ராடக்ட்டு ரெகுலேட்டருக்கு அடியில் வருதா இல்லையான்னு பார்க்கணும். உடனே நீங்கள் ரெகுலேட்டர்னால் என்னன்னு கேட்காதீங்க. ரெகுலேட்டர்னால் அவன் தான் போலீஸ்காரன் மாதிரி. அந்த மார்க்கெட் நியாயமாக இருக்கா அப்படின்னு கொஞ்சம் பயமாக இருக்கும். இந்தியாவில் நாலஞ்சு ரெகுலேட்டர் இருக்கிறான். நம்மளுக்கு வேணுங்கிறது மூணு ரெகுலேட்டர் தான். மெயின் மூணு ரெகுலேட்டர், ஒருத்தர் Insurance Regulatory Development Authority I R D A, insurance சம்மந்தப்பட்ட ரெகுலேட்டர். ஒன்று Reserve Bank of India, bank finance company தொடர்பான ரெகுலேட்டர். மூணாவது SEBI, Securities Exchange Board of India. இவங்க மூணு பேர் இருக்கிற ப்ராடக்டை தான் நீங்கள் வாங்கணும். ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு புரோக்கர்ட்ட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்கன்னா அவன் செபி ரெஜிஸ்டர்டாக தான் இருக்கணும். உங்களுக்கு தைரியமாக இருந்தால் செபி ரெஜிஸ்டர்ட் சர்டிஃபிகேட்டை கேட்டுருணும். பேங்க் அக்கௌண்ட் திறக்கிற மாதிரி புரோக்கர் அக்கௌண்ட் திறக்கிறது, யோ உன் செபி ரெஜிஸ்டர்ட் சர்டிஃபிகேட்டை காட்டுனா அவன் காட்டி தான் ஆகணும். டிஸ்பிளே பண்ணணுன்னே ரூல் இருக்குது. இதுதான் என் செபி ரெஜிஸ்டர்ட் நம்பர். ஒரு பேங்க்குனா பேங்க்கில் ஆர்பிஐ லைசன்ஸ் நம்பர் கேட்டிங்கன்னா காட்டி தான் ஆகணும், டிஸ்பிளே பண்ணி தான் ஆகணும். நீங்கள் ஆர்பிஐ வெப்சைட்லேயும் செபி வெப்சைட்லேயும் போய் செக் பண்ணிக்கலாம் இவங்கெல்லாம் இருக்காங்களான்னு. ஏன்னா நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது லாஸ் ஆகிடுச்சுன்னா இவங்கள தான் நீங்கள் போய் கேட்க முடியும். இந்த புரோக்கர் உங்களுக்கு உங்கள் ஸ்டாக்கில் உங்களை கேட்காம மங்காத்தா ஆட்டான்னா நீங்கள் போய் பேசணுன்னா செபியில் தான் ஆர்பிட்ரேஷன் கேட்க. ஒரு பேங்க்கோட சர்வீஸ் சரியில்லை, பேங்க் ஏமாற்றிட்டான்னா நீங்கள் அது ஆர்பிஐயில் தான் போய் நிற்கணும். அது மாதிரி இன்சூரன்ஸ் கம்பெனி ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் இன்ச ஐஆர்டிஏல தான் போய் நிற்கணும். இது மூணு தான் வழி. நீங்கள் ஈமு கோழியில் போட்டுட்டு காசு இல்லையேன்னு போய் நின்னா போலீஸ்காரன் ஒன்றும் பண்ண மாட்டான். தேக்கு மரம் வாங்கினா இன்னும் காசு காசு சுற்றிட்டு இருக்கிறான். ஒரு ஐஐஎம்மு ஐஐடியில் படித்து மயிலாப்பூரில் இருந்தவர், அவர் என்ன பண்ணார், I I T gold medal, I I M gold medal, விஷ்ணுப்ரியான்னு ஒரு கம்பெனியை ஆரம்பித்தார்.
கம்பெனி காலி. இப்போ தான் அவருக்கு இருபது வருஷம் ஜெயில் சென்டென்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த இருபது வருஷம் ஜெயில் சென்டென்ஸுக்கு அகேன்ஸ்டாக அவர் அப்பீல் போயிருப்பார். அது பல வருஷம் ஓடும். இந்த கேஸ் முடியத்துக்குள்ளேயே பாதி பேர் அந்த போர்டில் இருக்கவன் செத்துட்டான். அதனால் பணம் திரும்பி வராது. இப்போ தான் தண்டிக்கணுமா வேணாமான்னு சொசைட்டி யோசிக்கும். அது மாதிரிலாம் மாட்டிக்காதீங்க. இந்த மூணு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அவங்க ரேட்டிங்லாம் பண்ணணும். ஃபைனான்ஸ் கம்பெனினா ரேட்டிங் ஏஜென்சி ரேட் பண்ணியிருக்கணும். இந்த ரேட்டிங் ரூல்ஸு ரெகுலேஷன்ஸு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஹோம்ஒர்க் செய்யுங்க. யார் மூலமாக பண்ணுறீங்கிறதுக்கும் ஹோம்ஒர்க் வேணும். இப்போ என்ன ப்ராடக்டை பார்க்குறீங்கன்னு ஹோம்ஒர்க் வேணும். எதில் காசை போடுறோம் அப்படிங்கிறத ஹோம்ஒர்க் பண்ணுங்கள். இந்த ஹோம்ஒர்க் பண்ணாலே ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இது பேசிக் ஹோம்ஒர்க்கே நிறைய பேர் பண்ணாமல் போயிடுறீங்க. அதனால் நம்ம டெம்பிள்டன் சொல்லி கொடுத்தது ஹோம்ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு. இதில் மட்டும் ஹோம்ஒர்க் பண்ணால் போகாது. இப்போ நீங்கள் ஒரு கம்பெனி வாங்குறீங்க, அந்த கம்பெனியில் கடன் இருக்கான்னு பார்க்குறது முதல் ஹோம்ஒர்க்கு. ப்ரொமோட்டர் மேலே ஏதாவது கேஸு கீஸ் இருக்கான்னு அவன்லாம் எல்லாம் டிஸ்க்ளோஸ் பண்ணணும். சில பேர் இருப்பாங்க, அவங்களாம் டிஸ்க்ளோஸ் பண்ணாமல் இருக்கலாம். அவங்களாம் பெரிய வீட்டு பசங்க. அதெல்லாம் அந்த பெரிய வீட்டு பசங்க பக்கமே போகக்கூடாது. ஏன்னா பேப்பரில் அதில் இருப்பான். அவன் ரைட்டாக தப்பாங்கிறது நம்ம ப்ராப்ளம் கிடையாது. பேப்பரில் சந்தேகம்னா அதை அப்படியே thank you அப்படின்னு விட்டுடணும். எஸ்பெஷலி இது மாதிரி கேஸ் இருக்குது, வெளிநாட்டில் கேஸ் இருக்குது அப்படின்னு, இவன் கேஸ் இல்லைம்மா வெளிநாட்டில் கேஸ் இருக்கும்மா, நம்ம அப்படி எடுத்து அதை அப்படி வச்சிடணும். போலீஸு கேஸுன்னா ஏதாவது ஃபஸ்ட்டு நம்பணும்னா, ஆமாம் ஏன் என் மேலே இந்த கேஸ் இருக்குது அவனே சொல்லணும். நான் நிரபராதி, இந்தந்த கேஸில் என் மேலே போட்டிருக்காங்க, இந்தந்த ரீசனுக்காக போட்டிருக்காங்க, இது தப்புன்னு சொன்னால் வேறு விஷயம். ஆனால் இந்த விஷயத்தை அந்த புழு பூசணிக்காவை சோத்துல அமுக்கிற மாதிரி அமுக்கிறவனை தொடாமல் இருக்கிறதே உங்களுக்கு நல்லது. நான் யாரையும் சொல்லலை. ஸோ இது ஒன்று. ரெண்டாவது, கம்பெனியில் கடன் இருந்தால் தொடாதீங்க. நான் பல தடவை சொன்ன மாதிரி அம்பானி பையனே நடுத்தருக்கு வந்தவன். தமிழ்நாட்டிலே நிறைய பேர் அது மாதிரி நடுத்தருக்கு வந்திருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் அர்புத் நாட்டன் கம்பெனின்னு ஒரு கம்பெனி இருந்தது, வெள்ளைக்காரன் நடத்தினும் போது. அந்த அர்புத் நாட்டன் கம்பெனி இதே மெட்ராஸில் பொண்டியாச்சு. எல்லா மெட்ராஸும் அதை பற்றி போய் பேசிச்சு. இன்றைக்கி நான் யார்கிட்டயாவது அர்புத் நாட்டன் கம்பெனினா என்னன்னு கேட்பீங்க. அந்த கம்பெனிலேருந்து வெளில வந்தவங்கெல்லாம் தான் கிருஷ்ணசாமி ஐயர்னு ஒருத்தர், அவரோட சந்ததிகள்லாம் இன்னும் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அவர் ஆரம்பித்தது தான் செட்டியாரங்களோட சேர்ந்து ஆரம்பித்தது தான் இந்தியன் பேங்க். அதனால் நம்ம ஊர்லேயே இது மாதிரி பெரிய ஃப்ராட் நடந்து நூற்றி இருபது வருஷம் வரலாறு இருக்குது. இதெல்லாம் ஒழுங்காக பார்த்துக்குங்க. அதனால் கடன் இருக்கிற கம்பெனியை தொடாதீங்க. கடன் இருக்கிற கம்பெனியை தொட்டிங்கன்னா கோவிந்தோ. ப்ரொமோட்டர் ஒழுங்காக இருக்கானான்னு பார்க்கறதுக்கு நான் கதையை சொன்னேன். கடன் இருக்கான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் தான் கம்பெனியை பற்றியே யோசிங்க. கம்பெனியோட ஏர்னிங்ஸ் பொட்டென்ஷியல் பற்றி யோசிங்க. அப்புறம் கம்பெனிக்கு வேல்யூவேஷன் பண்ணுங்க. பட் இதெல்லாம் பண்ணாமல் ஆனந்த் சொன்னார், ஆனந்த் தம்பி வினோத் சொன்னார், இல்லை வேற எவனோ சொன்னான் அப்படின்னு ஒரு கம்பெனியை வாங்கிட்டு ஐயோ ஐயோ குத்துறதே குடையிறதேன்னு சொல்லாதீங்க. குத்தும் குடையும். அது மார்க்கெட் மேலே இருக்கிறச்ச நம்மளுக்கும் பேராசையாக இருக்கும். அது மார்க்கெட்டை விட்டு வெளில வர சமயம் அப்போ உள்ளே குதிப்போம். அதனால் பார்த்து நிதானம் கரெக்டாக செய்யுங்க. ஹோம்ஒர்க் பண்ணாமல் ஒன்றுமே பண்ணாதீங்க. என்னெல்லாம் ஹோம்ஒர்க்குன்னு சொல்லியிருக்கிறேன், வாழ்க்கையில் எப்படி அனுபவத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்கேன். ரெண்டுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.